ونصلي ونسلم على الرسول الكريم وعلى آله وأصحابه أجمعين. قال الله تعالى في القرآن الكريم: إن الله لا يغير ما بقوم حتى يغيروا ما بأنفسهم. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, புனிதமான ரமலானினுடைய இறுதி நாட்களில் இருக்கிறோம். நாளைக்கு பிறை தெரிந்துவிட்டால் தராவீஹ் இருக்காது. தெரியாத பட்சத்தில் அல்லாஹ் வாய்ப்பை கொடுத்தால் நாளைக்கும் தராவீஹை தொழுவோம். வல்ல அல்லாஹ் நம்முடைய ரமலானினுடைய அனைத்து இபாதத்துகளையும் நல்ல அமல்களையும் முழுமையாக அங்கீகரிப்பானாக. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, மாற்றங்கள் என்பது மனிதன் எதிர்பார்ப்பது. அப்படியே இருக்க வேண்டும் என்று எப்பொழுதும் மனிதன் நினைக்க மாட்டான். வியாபாரத்தை துவங்கும் பொழுது என்ன முதல்ல போட்டு துவங்கணுமோ அந்த மாதிரியே லைஃப் லாங்காக இருந்தால் போதும் அப்படின்னு யாரும் நினைக்கிறது இல்லை. வருடா வருடம் ஏறும் பொழுது நம்முடைய தொழிலின் முன்னேற்றமும் நல்ல வளர்ச்சியும் இருக்க வேண்டும், மாற்றம் பெற வேண்டும் என்று மனிதன் விரும்புவான். 8 வயசுல பேசிட்டு இருக்க மாதிரியே 18 வயசுலையும் பேசினா பரவாயில்ல அப்படின்னு சொல்லி யாரும் எதிர்பார்க்கறது இல்லை. 18 வயசு ஆயிடுச்சு, இன்னும் உனக்கு மெச்சூர்டு வரல, ஏன் இப்படி பேசுற, மாறல நீ அப்படின்னு கேட்போம். இத்தனை நாள் இப்படி இருந்திய, இதுக்கு பின்னாடியாவது நீ மாத்திக்க வேண்டாமா உன்னைய, உன்னுடைய கேரக்டரை மாத்திக்க வேண்டாமா, உன்னுடைய பழக்க வழக்கங்களை மாத்திக்க வேண்டாமா என்று கேட்கிற பழக்கம் நம்மிடத்தில் இருக்கிறது. மாற்றம் என்பது எல்லோரும் எதிர்பார்க்கிறோம். நான் கேட்கிறேன், என்னை பார்த்தும் கேட்கிறேன், உங்களை பார்த்தும் நான் கேள்வியை வைக்கிறேன். இந்த ரமலான் நம்மை எப்படி மாற்றியது? இந்த ரமலானின் மூலம் நாம் என்ன மாற்றத்தை பெற்றோம்? அதுதான் இந்த ரமலான் நம்மிடத்திலே உயிர்ப்புடன் இருந்து கடக்க போகிறது என்பதற்கான அர்த்தம். இல்லை 10ஓடு 11, அத்தோடு இது ஒன்று முடிஞ்சிருச்சு, 11 மாசம் எப்படியோ அதே மாதிரி தான் எனக்கு இந்த மாசமும் பிரச்சனையே இல்லை அப்படின்னா அல்லாஹ்விடத்திலே நாம் என்ன மாதிரியான பதிலை இந்த ரமலானை கடக்கிற நேரத்தில் சொல்ல போகிறோம் என்று தெரியவில்லை. இல்லை, ரமலான் எனக்குள்ள ஏதோ ஒரு மாற்றத்தை தந்திருக்குது, ஏதோ ஒரு உணர்வை கொடுத்திருக்கிறது, ஏதோ சில நல்ல விஷயங்களை நோக்கி என்னுடைய சிந்தனையை திருப்பியிருக்கிறது, என்னிடத்தில் இருந்த சில கெட்ட பழக்கங்கள், தீய பழக்க வழக்கங்கள்லாம் நான் கைவிட்டிருக்கிறேன் என்று சொன்னால் முதல்ல கையை கொடுங்க, உங்களுக்கு நான் வாழ்த்து சொல்கிறேன். அதற்கடுத்து ரப்பு உங்களுக்கு வாழ்த்த தயாராக இருக்கிறான், ரையான் என்ற சொர்க்கத்தின் வாசலில் வைத்து. அன்புக்குரிய சகோதரர்களே, மாற்றம் வேண்டும்.
வண்டி ஓடிக்கிட்டே இருக்கிறோம், ஏதாவது பிரச்சனை கொண்டு போய் ஷெட்ல விடுறோம், மெக்கானிக் ஷாப்ல விடுறோம். அவன் கொஞ்சம் நல்லா அதை சரி செய்து வாட்டர் வாஷ்லாம் பண்ணி ஆயில்லாம் சேஞ்ச் பண்ணி என்னென்ன உண்டுமோ எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு நம்ம கையில் 2 நாளைக்கு முன்னாடி வண்டி தர்றாரு. 2 நாளைக்கு முன்னாடி இருந்த கண்டிஷன் இப்போ 2 நாளைக்கு பின்னாடி இருந்துச்சுன்னா நம்ம என்ன செய்வோம்? கேட்காத கேள்வி கேட்க அவர்கிட்ட போய் 5000 ரூபாய் பில் போட்டல்ல, 7500 ரூபாய் பில் போட்டிருக்கல்ல, என்ன இதே கம்ப்ளைண்ட் மறுபடியும் வருது, ஏன் கொஞ்சம் வாட்டர் வாஷ் பண்ண மாட்டேன், கொஞ்சம் சுத்தி கொஞ்சம் கிளீன் பண்ணி தர மாட்டேன், கேட்பமா மாட்டோமா? அப்போ நாம் கொடுத்த தொகைக்கு, நாம் கொடுத்த அந்த கூலிக்கு தகுந்த நிலை இல்லாத பொழுது நமக்கு கோபம் வருது, ஏன் இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி. படைத்தவன் நம்மை கழுக தந்த மாதம் தான் ரமதான், நம்மை தூய்மைப்படுத்த தந்த மாதம் தான் ரமதான். இதிலிருந்து நான் தூய்மையாகவில்லை என்றால் படைத்தவனுக்கு கோபம் வருமா மாட்டாதா? நம்மை அவன் எந்த கண்ணோட்டத்தில் பார்ப்பான்? நம்முடைய நிலை மாறவில்லை என்றால் நம்மை எப்படி அவன் ஏறெடுத்து பார்ப்பான்? அன்புக்குரியவர்களே, இது உங்களுக்கும் எனக்குமான கேள்வி. என்னை பார்த்து நான் முதலில் கேட்கிறேன், இந்த ரமதான் என்னை எப்படி மாற்றியது? எத்தனையோ மாற்றங்களை இந்த ரமதானிலே நாம் இயல்பாக பெற்றுக் கொள்கிறோம். எப்பொழுதுமே பசினா பொறுக்க மாட்டோம், கோபம் வரும், தலைவலிக்கும். வெளியே போயிட்டு வந்தா முதல்ல சுட சுட டீ இருக்கணும். ஆனா ரமதான்லையும் வெளியே போகிறோம், அங்கங்க நம்முடைய தேவைக்காக வேண்டி பயணிக்கிறோம், வெயில்ல போகிறோம், அங்க போறோம் அங்க போறோம், தூண பயணம். ஆனா எந்த தலைவலியும் வீட்டுக்கு வந்து வர்றதில்லை, தாம் தும் சத்தம் போடுறதில்லை. அந்த நேரத்தில் சாப்பிட வேண்டும், பஞ்சுவாலிட்டியா இருப்போம். 8 மணிக்குன்னா 8 மணிக்கு நாஷ்டா இருக்கணும். மதியம் 1:30 மணி லொஹர் தொழுதுன்னா எனக்கு சாப்பாடு வந்து ஆகணும். ஆனா அந்த மாதிரியான எந்த விஷயத்தையும் நம்ம அந்த ரமதான்ல எதிர்கொள்வதில்லை. அதை மாத்திக்கிறோம் அல்லாஹ்வுக்காண்டி. யாராவது ஒருவர் ரமதான் அல்லாத காலத்துல யோசிங்க, ஒரு 3 மணிக்கு அவரை ராத்திரி தூங்கிட்டு இருந்ததை எழுப்பி விட்டு, டேய் மணக்க மணக்க கமகமன்னு பிரியாணி இருக்குடா சாப்பிட்றா அப்படின்னு சொன்னா சாப்பிடுவோமா? யாருக்கா சாப்பிட தோணுமா? 3 மணிக்கு வந்து எந்திரிச்சு மணக்க மணக்கவா, நான் உல்லாசத்துல தூங்கிக்கிட்டு இருக்கிறேன், இப்போ உனக்கு என்ன மணக்க மணக்க, மூடி வச்சுட்டு போ, தேவைன்னா காலைல எழுந்திரிச்சு சாப்பிட்றேன், இல்லைன்னா இல்லை. ஆனால் அல்லாவிற்காக வேண்டி 3 மணிக்கு எந்திரிச்சு சாப்பிட்றோம், மாத்திக்கிறோம், தாகத்தை பொறுக்குகிறோம். நமக்கானவள் தான் பெண், நாம் கட்டி கொண்டவள். நம்முடைய இஷ்டத்திற்காக வேண்டி தான் அல்லாஹ் தந்திருக்கிறான். நம்முடைய உணர்வுகளை, நம்முடைய ஆசையை நிறைவேற்றிக் கொள்ளத்தான் நிக்காஹ், திருமணம். ஆனாலும் அந்த மனைவி தன் பக்கத்தில் இருந்தாலும் கூட எந்த சிந்தனையும் வருவதில்லை. மாத்திக்கிறோம், பகல்ல நம்முடைய நேரங்கள், நம்முடைய யோசனையை மாற்றிக் கொள்கிறோம். இப்படி பல மாற்றங்களை செய்த நாம் இந்த ரமதான் நம்முடைய இபாதத்தை எந்த அளவுக்கு மாற்றப்படுத்தியது, நம்மை ஊக்கப்படுத்தியது என்பதை நாம் கேட்க வேண்டும். மன வலிமையை தந்திருக்கிறது ரமதான், தெரியுமா உங்களுக்கு? மன வலிமையை தருகிறது ரமதான். ஒவ்வொரு வருஷமும் தருது. பாவம் செய்யும் பொழுது நமக்கு நாமே சொல்றோம், நோன்பு வச்சிருக்க கவனமாயிரி.
பார்க்காத தப்பான பார்வை, பேசாத தப்பான பேச்சு, சில சின்ன சின்ன தவறுகள் நம்மிடத்துல இருக்கலாம். ஆனாலும் கூட அந்த ரமலானினுடைய அந்த நோன்பு சமயத்திலே அதை செய்யக்கூடாது என்று வைராக்கியமாக இருக்கிறோம். செய்யக்கூடாது, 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 நோம்பு நோம்பு நோம்புன்னு மன வலிமையை தருகிறது ரமலான். நான் என்னை பார்த்து கேட்கிறேன், இதே மன வலிமை இந்த ரமலானுக்கு பிறகு நான் பாவத்தை விட்டு தவிர வேண்டும் என்று என்னை அழுத்துமா என்று நான் என்னை பார்த்தே கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் உங்களை பார்த்தே கேட்டுக்கொள்ளுங்கள். இந்த ரமலான் அந்த மன வலிமையை தந்தது. இந்த ரமலானுக்கு பிறகு பாவம் செய்யக்கூடாது, அதற்கும் ஒரு மன வலிமை வேண்டும். பாவம் செய்ய மாட்டேன், நான் இதன் பக்கம் போக மாட்டேன், இந்த விஷயத்தை தொட மாட்டேன், இதில் ஒரு மன வலிமை வேணும். ஒரு செய்தி சொல்லட்டுமா? ஹதீஸ்ல அறிவிப்பாளர்களுடைய தொடரிலே சஹாபாக்கள் அபூதர் அப்படின்னு ஒரு சஹாபி இருந்தாங்க. பெரிய சஹாபி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை ஆச்சரியப்படுத்த நபித்தோழர்களில் இவர் ஒருவர். கட் அண்ட் ரைட்டா இருப்பார், எதையுமே நூல் பிடிச்ச மாதிரி செய்வார். ஒரு சின்ன கேப் வந்தாலும் அதெல்லாம் விட்டு கொடுக்க மாட்டார். கரெக்டா இருக்கணும், எதுலையும் துல்லியமா இருக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு நிலைப்பாடு கொண்டவர். எந்த விஷயத்திலையும் யாருக்கும் ஏறி இறங்கி போறது, சாஞ்சி சரைஞ்சு போறது கிடையவே கிடையாது. கிளியர் கட்டா இருக்கணும் அவருக்கு எப்பவுமே. அந்த அபூதர் ரலியல்லாஹுனுடைய ஆரம்ப காலம் என்ன தெரியுமா? அவர் ஒரு வழிப்பறி கொள்ளை கூட்டத்தினுடைய தலைவர். நேற்று சொன்ன ஒரு கதை, அதே மாதிரி கிஃபார் அப்படிங்கிற அந்த கூட்டத்திற்கு பேரே கிஃபார் என்பது அவருடைய கோத்திரம், அவருடைய குடும்பம். அந்த குடும்பத்துல மொத்த பையனும் கொள்ளைக்காரங்க, மொத்த பையனும் கொள்ளைக்காரங்க. எங்க போனாலும் இந்த வழியா கிஃபார் கூட்டம் வாழ்றாங்கன்னா பயந்து அந்த ரூட் எடுத்தாம அடுத்த ரூட்டுக்கு போயிடுவாங்க. அந்த கூட்டத்திலிருந்து வந்தவர் தான் சையதுனா அபூதருல் கிஃபாரி. குரானினுடைய வசனம் அவருடைய காதில் விழுந்தது. எந்த மாதிரியான மாற்றத்தை கொடுத்தது என்றால், அல்லாஹ் அக்பர். ரசூலுல்லாவிடத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொன்னார்கள், யார் ரசூலுல்லாஹ்? ரசூலுல்லாவும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பேசிட்டு இருந்தாங்க மஸ்ஜித் நபவியில திண்ணையில உட்கார்ந்து. இன்னைக்கும் கூட அந்த திண்ணை இருக்குது மஸ்ஜித் நபவியினுடைய ஒட்டி சுஃபான்ற திண்ணை. அந்த திண்ணையில உட்கார்ந்து ரசூலுல்லாவும் ஹஸரத் ஜிப்ரீலும் பேசி கொண்டிருக்கிறாங்க. கொஞ்ச நேரத்தில் அப்படி கடந்து போறாங்க அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு. அவங்க பேரு செல்ல பேரு தான் அபூதர். அவங்க உண்மையான பேர் ஜுந்துப் பின் ஜுனாதா, இதுதான் அவங்க பேரு. ஆனா செல்லமா கூப்பிடுறது அபூதர் கூப்பிடுவாங்க. ஜிப்ரீல் கேட்டாங்க, யார் ரசூலுல்லாஹ் இது யாருன்னு தெரியுதான்னு கேட்டாங்க. யார்கிட்ட? ரசூலுல்லாட்ட சொல்றாங்க. ரசூலுல்லாஹ் தான் யாருக்கு அறிமுகப்படுத்தணும்? ஜிப்ரீல் இஸ்லாமுக்கு அறிமுகப்படுத்தணும். ஆனா அதுக்கு நேர் ஆப்போசிட்டா ஜிப்ரீல் கேட்கிறார். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, என்ன தெரியாதா என்ன, அவர் தானே அபூதர், உங்களுக்கு எப்படி தெரியும்? ரசூலுல்லாஹ் கேட்டாங்க. அப்பதான் ஹஸரத் ஜிப்ரீல் சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், மனிதர்களான உங்கள் வட்டத்திலே இந்த அபூதர் பிரபலமாக இருப்பதை விட மலக்குகளான எங்கள் வட்டத்தில் ரொம்ப பிரபலமான ஆளு. அல்லாஹ் எங்களுக்கு பிரபலப்படுத்திட்டான்.
அவர் கேட்கிற துவா அப்படி, அவர் அழுகிற அழுக அப்படி, அவர் செய்யக்கூடிய இபாதத் அப்படி. அதனால ஒரு கட்டத்தில் அவரின் மீது இருக்கக்கூடிய ஈர்ப்பினாலே அல்லாஹ் அவரை தன் பக்கம் நெருக்கி கொண்டு எங்களை எல்லாத்தையும் கூப்பிட்டு, இவர் தாங்க அபூதர், ரசூலுல்லாஹ்வுடைய நெருங்கிய தோழர்களில் ஒருவர், இவரை நீங்க பிரபலப்படுத்திங்கன்னு சொல்லி சொன்னாங்க அப்படின்னு ஹஸரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க. இங்க என்ன செய்தின்னா, வழிப்பறி கூட்டத்தினுடைய மிகப்பெரிய தலைவராக இருந்த அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு கட்டத்தில் எந்த அளவுக்கு தன்னுடைய வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தி கொண்டார், மாற்றிக்கொண்டார் என்றால், அல்லாஹ்வே ஆச்சரியப்பட்டு ஜிப்ரீல் எல்லாம் கூப்பிட்டு விளம்பரப்படுத்துகிற அளவுக்கு அவருடைய வாழ்க்கையை மாற்றினார் என்றால், நீங்களும் நானும் எந்த அளவுக்கு மன வலிமையோடு இந்த ரமலானை விடைபெற்று அனுப்புகிற பொழுது நம்முடைய வாழ்க்கையை மாற்ற வேண்டும் என்று யோசிக்கிறோம். தன்னம்பிக்கையை தருகிறது ரமலான். அதே போன்றுதான் ரமலான் தரக்கூடிய மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, குர்ஆனோடு நமக்கு நெருக்கத்தை தந்துச்சு ரமலான், இல்லையா? மற்ற எந்த மாசங்களிலும் இல்லாத அளவுக்கு குர்ஆன் அந்த ரமலான்ல எவ்வளவு தூரம் எடுக்கிறோம், எவ்வளவு தூரம் படிக்கிறோம், நினைச்ச நேரம் கிடைச்ச நேரமெல்லாம் எடுத்து குர்ஆனை படிக்கிறோம். போகிற நேரம், வர்ற நேரம், நம்ம கார்ல பயணிக்கிற நேரம், வேற எங்கேயாவது வெளியூர் பயணத்தின் சமயத்திலே அந்த குர்ஆனின் மீது இருக்கக்கூடிய ஈர்ப்பினாலே எதையாவது 4 வசனங்களை ஓதுவோமே, ஒரு அரை ஜுசுவை இந்த நேரத்துல ஓதி கடந்துடலாமே என்று நினைக்கிறோம். இதே வாக்கு இந்த ரமதானோடு முடிந்து விடுமா அல்லது ரமதானுக்கு பின்னாடியும் தொடருமா? இதுதான் ரமதான் நம்மிடத்தில் கேட்கக்கூடிய கேள்வி. ஹதரத் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, 2 விஷயம் இருக்கு அல்லாஹ்விடத்தில் அது சிபாரிசு செய்யும். அந்த ரெண்டும் எது என்றால் அல் குர்ஆன் வஸ்ஸௌம். குர்ஆனும் அல்லாஹ்விடத்திலே சிபாரிசு செய்யும், நோன்பும் அல்லாஹ்விடத்திலே சிபாரிசு செய்யும். நோன்பு சொல்லும், யா அல்லாஹ், இவரை பகலெல்லாம் நான் தடுத்து வைத்திருந்தேன், எது செய்யாம, சாப்பிடாம, குடிக்காம, மனைவி மக்களோடு மனைவியோடு தன்னுடைய ஆசையை தீர்த்து கொள்ளக்கூடிய வழி இல்லாமல் நான் தடுத்து வைத்திருந்தேன். எனவே எனக்காக வேண்டி இவர் தவிர்த்ததினாலே இவருக்கு நீ அந்தஸ்தை உயர்த்தி கொடு, சொர்க்கத்தை கொடு. நோன்பு சொல்லும். குர்ஆன் சொல்லும், யா அல்லாஹ், நான் இவரை ஓத வைத்தேன், என்னை எடுத்து இவர் ஓதினார், இரவு பகல் பாராமல், குறிப்பாக ரமதானுடைய காலங்களிலே இரவு நேரங்களிலே ஓதினார். எனவே இவர் தன் நாவால் இதை படித்ததினாலே இவருக்கு நீ அந்தஸ்தை உயர்த்தி கொடுக்க வேண்டும் ரப்பே என்று அல்லாஹ்விடத்திலே சிபாரிசு செய்யும் என்றார்கள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப அந்த குர்ஆன் இந்த ரமதானிலே நமக்கு பெரிய தொடர்பை தந்தது. இதே தொடர்பு ரமதானுக்கு பின்னாடியும் தொடரப் போகிறதா? இந்த கேள்வி கேள்வியாகத்தான் இருக்கிறது, பதிலை நாம் தான் எழுத வேண்டும். பொதுவாகவே கொஸ்டின் பேப்பர்ல கேள்வி மட்டும் தான் கொடுப்பாங்க. அந்த பதிலை யோசிச்சு எழுத வேண்டிய கடமையும் பொறுப்பு நமக்கு இருக்குது. யார் அந்த எக்ஸாமை அட்டன் பண்றாங்களோ அவங்களுக்கு இருக்குது. இதே கேள்விதான் நமக்கு முன்னாலும் இருக்கிறது. குர்ஆன், அந்த குர்ஆனோடு என்னுடைய ரமதானிக்கு பின்னாடி உண்டான தொடர்பு என்ன? தான தர்மங்களை நிறைய செய்திருக்கிறோம் ரமதானிலே, இல்லையா? சொந்தங்களுக்கு, உறவுகளுக்கு, நோன்பு திறப்பதற்கு, நோன்பு வைப்பதற்கு, நம்முடைய நண்பர்களுக்கு. இதே இந்த நன்மையை நாம் தொடர்ச்சியாக காலம் முழுக்க பெறப்போகிறோமா?
காலம் முழுக்க இதை தொடரப் போகிறோமா என்ற கேள்வியும் நமக்கு இருக்கிறது. இப்படி நன்மைகளின் பல்வேறு வாசல்களை அடைந்து அதிலே நம்மால் முடிந்து எப்படியாவது நன்மைகளை கூட்டிக் கொள்ள வேண்டும் என்று இந்த ரமலான் முழுக்க நாம் நன்மைகளை செய்திருக்கிறோம். இந்த ரமலானினுடைய இறுதி பகுதியில் இருக்கக்கூடிய நாம் அல்லாஹ்விடத்திலே நான் நேற்றே சொன்னதை போன்று கபூலியத்தையும் கேட்க வேண்டும். செய்த அமல்களை எல்லாம் ரமலானுக்கு பின்னால் தொடர வேண்டும். அப்படி தொடர்ந்தால் மட்டுமே இந்த ரமலான் நமக்கு பயன் தந்திருக்கிறது என்று பொருள். இந்த ரமலானின் மூலம் நான் பயன் பெற்றோம் என்று பொருள். சந்தோஷமாக இந்த ரமலானை வழி அனுப்பி வைக்கிறோம் என்று பொருள். வழி அனுப்பி வைத்த ரமலானை அடுத்த வருடம் ரமலானே வா, நான் உன்னை எதிர்பார்க்கிறேன், நான் எப்படி உற்சாகமாக இந்த வருடத்தில் இருந்தேனோ அதே போன்று உற்சாகத்தோடு உன்னை அடுத்த வருடத்தில் நான் சந்திக்க இருக்கிறேன், சந்திப்பேன், நிச்சயம் எனக்கு அல்லாஹ் ஆரோக்கியத்தை தருவான், அந்த நாளை எதிர்பார்க்கிறேன், மறுபடியும் நான் உற்சாகத்தோடு அமல் செய்வதற்கு, இன்னும் உத்வேகத்தோடு ஈடுபடுவதற்கு என்று மனமாற வாழ்த்து சொல்லி அனுப்பலாம். இதற்கு நேர் மாற்றமாக இருக்குமேயானால் நாம் இந்த மாதத்தையும் எல்லா மாதத்தையும் போன்று பயன்படுத்தி எல்லா மாசமும் எப்படி தலைப்பெற பிறக்குது கடைசி பெற வருது, தலைப்பெற பிறக்குது கடைசி பெற வருது, அதெல்லாம் எங்களுக்கு தெரியவா செய்து ஒன்றும் தெரியாது, அதே மாதிரிதான் இதையும் போகுது என்று கடப்போமையானால் அல்லாஹ்விடத்திலே நிச்சயம் நாம் கேள்விக்குட்படுத்தப்படுவோம். அல்லாஹ்வின் சன்னிதானத்திலே இந்த ரமதானை முறையாக பயன்படுத்தினீர்களா என்ற கேள்விக்கு நாம் உட்படுத்தப்படுவோம். வல்ல அல்லாஹ் அந்த மாதிரியான நிலையிலிருந்து நம் எல்லோரையும் காத்து ரட்சிப்பானாக. இந்த ரமதானை பயனுள்ளதாக அல்லாஹ் நம் எல்லோருக்கும் ஆக்கி தருவானாக. நம்முடைய வாழ்நாள் முடியும் நேரத்திலும் கூட இந்த ரமதானுடைய பரக்கத்தை நம்முடைய சக்கராத்திலே அல்லாஹ் காட்டுவானாக. வல்ல அல்லாஹ் இது போன்ற பல ரமதான்களை நம்முடைய வாழ்நாளிலே அனுபவிக்கக்கூடிய, அடையக்கூடிய, நல்ல அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் வல்ல அல்லாஹ் வழங்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தாவா நான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.